என்னங்க, நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன், வீட்டை பாத்துக்கோங்க.
நான் பாத்துக்கிறேன், நீ போடி.
மாமா எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்க மச்சான், வந்து உட்காருங்க.
ஆ ஆமா மாமா, அக்கா எங்க வீட்டுல ஆளே காணோம்.
கடைக்கு போயிருக்காப்பா, அதோ வந்துருவா.
கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆக போகுது, நீங்க இன்னும் வீட்டு பக்கமே வந்தது இல்ல.
என்னப்பா பண்றது, வேலை அதிகமாயிடுச்சு.
இந்த தீபாவளிக்கு கண்டிப்பா நீங்க வீட்டுக்கு வரணும்.
தலை தீபாவளிப்பா, நாங்க வராம எப்படி? பத்து கிராம் மோதிரம் சொன்ன மாதிரி.
என்ன மாமா எந்த காலத்துல இருக்கிறீங்க? ஒரு கிராம் மோதிரம் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல போயிட்டு இருக்கு, பத்து கிராம் மோதிரம் கேக்குறீங்க. வெயிட் பண்ணுங்க, அதெல்லாம் போடுவோம்.
சரி சரி சரி.
அப்புறம் சந்தோஷமா இருக்கீங்களா?
ம்
டேய் தம்பி, நீ எப்படா வந்த?
இதோ இப்பதாக்கா வந்தேன், ஜஸ்ட் now.
சரி, சாப்பிட்டியா இல்லையா?
இனிமேதாக்கா சாப்பிடணும்.
சரி இரு, அக்கா சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி, போட்டு எத்தணும் அக்கா.
இந்தா தம்பி சாப்பிடு.
எப்படி மாமா இந்த சாப்பாடு சாப்பிட்டுட்டு இவ்வளவு நாள் உயிரோட இருந்தீங்க?
ஏன்பா அப்படி சொல்ற? என் பொண்டாட்டி நல்லாதான் சமைப்பா.
ஏன் மாமா இப்படி பல்லு கூசாம போய் சொல்றீங்க?
சத்தமா பேசுற, அவ காதுல கேட்டுற போது.
ஒரு வேளை சாப்பிட்டதுக்கே என்னால முடியல, எப்படி மாமா மூணு வேளை சாப்பிட்டுட்டு இப்படி இருக்கீங்க?
முடியலப்பா, சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கு செத்து போச்சுப்பா.
அவங்க கிட்ட நேரடியாவே சொல்ல வேண்டியதானே மாமா?
சொன்ன அடிப்பாளே.
நான் சொல்றேன் மாமா, மாமா நான் சொல்றேன்.
அடப்பா அடப்பா விட்டுருப்பா.
அக்கா என்னக்கா சாப்பாடு இது? இந்த சாப்பாடு இவ்வளவு நாள் இந்த ஆளு குத்துன்னு இருந்த சாப்பிட்டு இப்படி செத்து போயிட்டானா கொலை கேஸ்ல போயிடுவாக்கா. இது எத்தனை போய் குழி தோண்டி புதைச்சா செடி வளராது, கக்கூசுல கொட்டிடு. குடு. மாமா நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, வீட்டுல இருந்து அம்மா செஞ்ச சாப்பாடு எடுத்துட்டு வந்துருங்க, அதை நீங்க சாப்பிடுங்க.
அம்மா செஞ்ச சாப்பாடா? ரொம்ப நாள் கழிச்சு நல்ல சாப்பாடு சாப்பிட போறோம். குடு குடு குடு. என்ன மச்சான், இந்த மாவு வச்சு தோசை சுட்டு தர போறீங்களா?
மாவா? இது அம்மா செஞ்ச ஒயிட் பிரியாணி மாமா.
பிறந்திடவா நீ பிறந்தாய்.